Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் என்ன ஸ்பெஷலான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பஞ்சம திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பஞ்சம திதியானது தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமிங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு பஞ்சம திதியை பற்றி தெரியாததுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளுடைய நல்லதை வந்து மிஸ் பண்ணிடுறோம். ஸோ பஞ்சம திதி அப்படிங்கிறது நம்ம பஞ்சங்கள் எல்லாமே போக்கக்கூடிய வராகி தாயாரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதிங்க. இந்த திதி வரக்கூடிய அன்னைக்கு வராகி கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். அந்த பூஜை புனஸ்காரங்களில் நாம் கலந்துக்கும் போது வராகி தாயாருடைய அருளால் நம்ம பஞ்சங்கள் அனைத்தும் நீங்கும். ஸோ பஞ்சம திதியுடைய சிறப்பே இதுதான். நாளை நாள் பஞ்சம திதி சனிக்கிழமை வந்ததுனால சனி பகவானுடைய அருளும் வந்து வராகி தாயாரை வழிபாடு செய்யும் போது கிடைக்கும். அதனால நாளை நாள் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளை ஒரு நாள் வராகி தாயாரை வழிபாடு செய்யணும். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும். நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை சனிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் எழுதல முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுப்பறிக்கு பின் நிறைவேறும். அதனால நாளை நாள் அவசரப்பட வேண்டாம். நாளைய சனிக்கிழமை உங்களுக்கான சனிக்கிழமை கிடையாது. கிரகங்கள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தும். அந்த தடைகள் ஏற்படும் போது உங்களுக்கே ஒரு வெறுப்பு உண்டாகும். அதனால நாளை நாள் எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. புது முயற்சிகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் புது முயற்சிகள் எதுவும் நாளை நாள் செய்ய வேண்டாம். நாளை நாள் எதுவுமே செய்யாமல் அமைதியோடு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் நாளை ஒரு நாள் அமைதியோடு இருக்க பாருங்க. எழுதல முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்களே தாமதமாகும்னா அப்போ புதிய முயற்சி எந்த அளவுக்கு தாமதமாகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். அது நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாழ்வு மனப்பான்மை இருந்ததுன்னா அது உங்களுக்கு பயங்கர விளைவை வந்து ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அதே போல் சகோதரர்கள் வழியில் நாளை நாள் அலைச்சல் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் நாளை நாள் அவசரப்படக்கூடாது. எதையுமே பொறுமையோடு நாளை நாள் ஹேண்டில் பண்ணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வரவுக்கு மீறிய செலவுகள் நாளை நாள் உண்டாகும். அது சேமிப்பு குறைய செய்யும். அதனால் செலவு பண்ணக்கூடிய விதத்தை நாளை நாள் மாற்றிக்கொள்வது அவசியம். வரவுக்கு மீறி ஏற்படக்கூடிய செலவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிறதுக்கு செலவு பண்ணும்போது அது தேவையான செலவா அப்படின்னு பார்த்துக்குங்க. தேவையற்ற செலவாக இருந்தால் அதை தவிர்த்துக்குங்க. அதுதான் நாளை நாளுக்கு நல்லது. அதுக்கப்புறம் வியாபார ரீதியாக கூட முதலீடு குறித்த முயற்சிகள் நாளை நாள் வேண்டும். வியாபார ரீதியாக எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. வியாபார ரீதியாக ரொம்பவே கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் கூட ஆர்வமின்மையான சூழல் நாளை நாள் ஏற்படும். அதனால் உத்தியோகத்தில் நாளை நாள் ரொம்பவே கவனம் வந்து இருக்கணும். ஏன்னா ஆர்வமின்மையாக இருக்கும்போது சூழல் உங்களுக்கு சாதகமற்று இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு கவலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய நாளுங்க. இந்த நாள் உங்களுக்கான நாள் கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை வேற சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப யூஸ் பண்ணி நடந்துக்குங்க. அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கும்போது நாளை நாள் வெளிப்பச்சன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 7 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது தெற்கு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து இது பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இழுப்பறிகள் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வமின்மையான சூழ்நிலை ஏற்படும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பவும் நாளை நாள் இதுதான் பலன். ஸோ நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்க எப்படி நடந்துக்கணுமோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். வாங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடன் பிறந்தவர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லணும். அலுவலகத்தில் மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். சில செயல்பாடுகளில் அனுபவத்தை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுமை வேண்டும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாகும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளணும். வழக்கு தொடர்பான விஷயங்களை திடீர் திருப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். போட்டிகள் இருந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. எதிர்பார்ப்புகளால் ஏற்பட்ட தடைகள் விலகும். கடன் சார்ந்த உதவி கிடைக்கும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல மதிப்பு மேம்படும். நினைத்ததை செய்து முடிப்பதற்கு சூழல் அமையும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். அசதிகள் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. எதிர்கால சார்ந்து சில பணிகளை மேற்கொள்ளணும். உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். பெருமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்கள் பொருந்து செயல்படணும். பழைய பிரச்சனைகளால் பணியில் சில மாற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான கனவு பிறக்கும். ஸோ களிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. உறவினர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். நண்பர்கள் ஆலோசனைகளால் சில மாற்றம் ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பான சிந்தனை மேம்படும். நெருக்கடியான சூழல்களை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். வியாபாரம் சார்ந்த பணிகளை சில மாற்றம் பிறக்கும். உத்தியோகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். மனை மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். ஸோ அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். சவாலான பணிகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றி பெற முடியும். எழுத்துத்துறைகளை திறமைகளை வெளிப்படுத்தணும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். அரசு தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சோர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. குழந்தைகளுடைய புதிய முயற்சிகளை ஆதரிக்கணும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். கடன் சார்ந்த உதவி கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்தணும். மனதளவில் புதுவிதமான கற்பனை பிறக்கும். ஸோ வரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. செயல்பாடுகளை ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எதுலையும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். உத்தியோக பணிகளை சில மாற்றமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் புதிய பக்குவம் பிறக்கும். ஸோ ஊக்கம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. மற்றவர்களுடைய எண்ணங்களை பொருந்து செயல்படணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். ஸோ விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. அணுகுமுறைகளால் சில மாற்றங்கள் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் தொடர்புகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உத்தியோகத்தில் நுட்பங்கள் புரிந்து செயல்படணும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்பு உயரும். ஸோ நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் குறித்த சிந்தனை மேம்படும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வெளியூர் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளை ஆர்வம் உண்டாகும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். ஸோ நாளை நாள் பக்தி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா இந்த பலன்களை எல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.